வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் மனமாற வருகிற வரவேற்கிறேன். நம்ம Group 2 2Aக்கு வந்து பொது தமிழ்ல யூனிட் 4 அண்ட் யூனிட் 6, அதாவது கலைச்சொற்கள் மற்றும் பிறமொழி சொற்கள்ல டெய்லியும் நான் வந்து 40 சொற்கள் தரேன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஓகேவா? அதுக்கான டே 1 வீடியோ தான் இது. ஸோ நம்ம டே 1ல இருக்கோம். இன்னைக்கான 40 பிறமொழி சொற்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். டே 1ன்றதால கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கும். எப்படின்னா நமக்கு தான் தவழ்ந்து தாலாட்டு பாட்டி நான் கொண்டு போறேன். ஓகேவா? அடுத்தடுத்த கிளாஸ்ல கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கும், கொஞ்சம் டஃப்பான வேர்ட்ஸா இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் டேன்றனால கொஞ்சம் ஈஸியா கொண்டு போறேன், கவனிங்க. ஓகேவா? ஸோ டே 1 யூனிட் 6ல பிறமொழி சொற்கள் தான் வந்து பாக்குறோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பண்டிகைன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு பண்டிகை என்னன்னு தெரியும், தமிழ்ல திருவிழான்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்ப பண்டிகை என்னது? தூய தமிழ் கிடையாது, திருவிழா அப்படின்றதான் தூய தமிழ். ஓகேவா? இப்ப பண்டிகை என்னது? திருவிழா. இது ஈஸி. எது எதெல்லாம் டக்கு டக்குன்னு ஈஸியா இருக்கோ தள்ளிட்டே போயிடுவோம். கஷ்டமான கொஞ்சம் நம்ம நிறுத்தி பார்ப்போம். ஓகேவா? இப்ப அடுத்து வாங்க. இப்ப என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்ப கேணின்னு சொல்றாங்க. கேணின்னா நமக்கு என்ன தெரியும்? கிணறு. இப்ப அந்த கேணில அந்த கிணத்து பக்கத்துல என்னப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம்ல. சோ அப்ப கேணின்னா என்னது? கிணறு. இதுவும் ரொம்ப ஈஸியா தான் இருக்கு. அச்சன். அச்சன் அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா தந்தைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அடி அடிப்பாங்க. அச்சு என்னப்பா அப்படி அடிக்கிறா, அப்பா அவங்க அப்பா போட்டு செம்ம அடி அடிப்பாருப்பா. அப்ப அச்சனானது நமக்கு தந்தைன்னு அர்த்தம். தந்தைன்றதான் தமிழ், அச்சன்றது தூய தமிழ் கிடையாது. ஒரு ஷார்ட்கட் மாதிரி நம்ம வச்சுக்கிறோம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஆய் அப்படின்னா வந்து தாயின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இதுக்கு என்ன ஒரு ஷார்ட்கட் போடலாம் அப்படின்னா, இந்த பாப்பாலாம் வீட்டுல குழந்தைங்களா இருக்கும், ஆய் போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது இது பண்ணிட்டாங்கன்னா பெண்களாக கூடிய பெண்மணியா இருக்கக்கூடிய அந்த தாய் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து கிளீன் பண்ணுவாங்க. கரெக்டா? சோ அந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட் போடுவோம். ஆண்களும் பண்றாங்க, இருந்தாலும் பெண்கள் தான் அதிகம் பண்றாங்க. ஓகேவா? அப்போ ஆய் அப்படின்னா என்னது? தாய் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு ஷார்ட்கட் தான், யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஓகே, இப்ப நெக்ஸ்ட் பாருங்க. பாழி அப்படின்னா வந்து சிறுகுளம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? பாழின்னு என்னது? சிறுகுளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது அடுத்தது பந்தயம். பந்தயம்னா வந்து பணயம். என்னடா பந்தயத்துல வச்ச நான் பணயம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மகாபாரதத்துல வருமே அந்த மாதிரி என்னது பந்தயம் அப்படின்னா என்னது? பணயம். பணயம் வச்சுட்டாங்க, பந்தயம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் ஈஸி தான். அடுத்தது இது பாருங்க. வெள்ளம் அப்படின்னா வந்து நன்னீர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, நம்ம வெள்ளம்னா என்ன நினைப்போம்னா சாப்பிடுற வெள்ளம், இல்ல வந்து பெரிய கடல்ல இருந்து வர வெள்ளம் சொல்லிட்டு நினைப்போம். ஆனா இங்க வெள்ளம் அப்படின்னா வந்து நன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. இப்ப நெக்ஸ்ட் பாருங்க. சந்தா அப்படின்னா வந்து உறுப்பினர் கட்டினம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சந்தா அப்படின்னா என்னது? உறுப்பினர் கட்டினம். இப்ப அந்த சந்தா எவ்வளோப்பா, அந்த டிடிஹெச்சோட அமௌண்ட் எவ்வளோப்பா, அந்த சொல்றாங்களா சந்தா கட்டியிருக்கோம், சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்களே. சோ சந்தா அப்படின்னா என்னது? உறுப்பினர் கட்டிடம், கட்டணம். ஓகே, அடுத்து பாருங்க. ஆஸ்பத்திரி. இது நமக்கு தெரிஞ்சுதான், மருத்துவமனை, ரொம்ப ஈஸி தான். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் பாருங்க. இப்ப அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்ப பத்தாவது பாருங்க, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஜமக்காலம். ஜமக்காலம் என்னது? விரிப்புன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அந்த ஜமக்காலத்தை விரிச்சு விடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பாய் மாதிரி இருக்கும்ல அது. சோ ஜமக்காலம் என்னது? விரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வக்கீல் அப்படின்னா நமக்கு வழக்கறிஞர், இல்லைன்னா வந்து வழக்கறிஞர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவே ரொம்ப ஈஸி தான். நெக்ஸ்ட் வியாபாரம் அப்படின்னா வாணிகம். ஓகே, வியாபாரம்னா என்னது? வாணிகம் சொல்லிட்டு சொல்றாங்க. இது ஈஸி தான். வேடிக்கை. வேடிக்கை என்னப்பா? காட்சின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, அங்க என்னடா பாத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த விஜயகாந்த் கூட வடிவேல் தலையில அடிப்பாரு, அங்க என்னடா பாத்துட்டு இருக்க அப்படின்னு அந்த மாதிரி. ஓகேவா? சோ வேடிக்கை என்னது? காட்சி.
அசல், அசல்னா வந்து மூலம். ஓகேவா? அந்த மூலத்தொகை எவ்வளோப்பா, அதுக்கான மூலம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அசல் தொகை என்னது? நம்ம அந்த தண்ணி வட்டி கூட்டு வட்டியில் கூட படிப்போமே. இப்ப அசல் அப்படின்னு மூலம், அந்த மூலத்தொகை எவ்வளோ, அந்த அசல் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோ அசல் என்னது? மூலம்ன்றதான் கரெக்டான தமிழ் சொல். ஓகேவா? அடுத்து என்னதுன்னா ஆசாமி அப்படின்னா வந்து ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? என்னது? ஆசாமி அப்படின்னா என்னது? ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இலாகா அப்படின்னா இதுவே நமக்கு தெரியும். இலாகானா துறைன்னு அர்த்தம். அந்த இலாகா அமைச்சரை பாருங்க, அந்த துறை அமைச்சரை கேளுங்க, எங்ககிட்ட ஏன் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா. நம்ம நிறைய நியூஸ் சேனல்ல பார்த்திருப்போம் செய்தியில. சோ இலாகானா வந்து நமக்கு துறைன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்ப அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மகசூல். மகசூல் அப்படின்னா விளைச்சல். இதுவே நம்ம ஈஸி தான். மகசூலானது விளைச்சல். அடுத்து மைதானம் அப்படின்னா நமக்கு திடல். தீவு திடல் சொல்றாங்க. தீவு திடல் அர்த்தம் ஒரு மைதானம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, மைதானம்னா என்னது? திடல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து தபால். தபால்னா அஞ்சல். ஓகேவா? அஞ்சல் துறை இல்ல தபால் துறைன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ தபால் என்று தமிழ் வார்த்தை கிடையாது, அஞ்சல் என்றுதான் ஒரு உண்மையான தமிழ் வார்த்தை. ஓகேவா? சொன்னது தபால் அப்படின்னா அஞ்சல்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்தது தயார் அப்படின்னா என்னது? ஏற்பாடு. எல்லாம் ரெடியா இருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கல்ல, எல்லாம் ஏற்பாடு பயங்கரமா ரெடியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, அப்ப தயார்னா என்னது? ஏற்பாடு. இப்ப அடுத்து பாருங்க. சோ 20 முடிச்சிட்டோம், டக்குன்னு முடிச்சிட்டோம். இப்ப அடுத்து 20 டக்கு டக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஏராளம் அப்படின்னா மிகுதி. ரொம்ப ஈஸி. ஏராளம் என்னது? மிகுதி. எப்படின்னா நம்ம ஒரு சில தெரிஞ்சிருக்கும், ஆனா உண்மை டவுட் மாதிரியே இருக்கும். இப்ப பிறமொழி சொற்கள்லாம் தமிழ் மாதிரியே இருக்கும், ஆனா தமிழ் இல்ல. பாருங்க, இப்ப ஏராளம்னு இருக்கு, ஆனா ஏராளம்ன்றது தமிழ் கிடையாது, மிகுதி தான் சரியான வார்த்தை. ஓகே, இப்ப அடுத்து பாருங்க. சர்க்கார் அப்படின்னா என்னது? அரசு. சர்க்கார் என்னது? அரசு, கவர்மெண்ட்னு அர்த்தம். வாய்தா அப்படின்னா நிலவரின்னு அர்த்தம். வாய்தா என்னது? நிலவரின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாக்கி அப்படின்னா வந்து மிச்சம்னு சொல்றாங்க. இது நமக்கு தெரிஞ்சுதா? பாக்கினா எவ்வளவு மிச்சம் இருக்கு, எவ்வளவு பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோ பாக்கினா வந்து மிச்சம்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். சிப்பாய் அப்படின்னா என்னது? போர் வீரர். நம்ம சிப்பாய் சிப்பாய்ன்னு சொல்லி பழகிருப்போம். சிப்பாய்ன்றது தமிழ் சொல் கிடையாது, இதான் சரியான தமிழ் அர்த்தம். ஓகேவா? சிப்பாய் என்னது? போர் வீரர். நெக்ஸ்ட் பாருங்க, கோர்ட். கோர்ட்னா நமக்கு நீதிமன்றம், இது நமக்கு தெரிஞ்சுதான். ஓகேவா? ஹை கோர்ட்னா உயர் நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட்னா உச்ச நீதிமன்றம், அவ்வளவுதான். இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா சிபாரிசு. சிபாரிசுனா பரிந்துரை. எனக்கு கொஞ்சம் சிபாரிசு பண்ணுங்களா, பரிந்துரை பண்ணுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களா அது. சோ சிபாரிசுனா வந்து பரிந்துரை. அதுக்கு அடுத்தது பந்தோபஸ்து அப்படின்னா பாதுகாப்பு. பந்தோபஸ்துனா என்னது? பாதுகாப்பு. எனக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அதான் பந்தோபஸ்துனா பாதுகாப்பு. நான் வந்து நடிகர் வீட்டுக்கு வந்து பந்தோபஸ்து பண்றாங்க, இந்த அரசியல்வாதி வீட்டுக்கு வந்து பந்தோபஸ்து கொடுக்குறாங்க அப்படின்னா அர்த்தம் பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். ஓகே, சோ பத்து பாருங்க. சன்னல் அப்படின்னா வந்து காலதர்னு அர்த்தம். காதலர் கிடையாதுப்பா, காலதர். ஜன்னலானது காலதர்னு அர்த்தம். தப்பா புரிஞ்சுக்காதீங்க. ஓகே, சோ ஜன்னலானது காலதர். இப்ப அடுத்து பாத்தீங்க அப்படின்னா 30 என்ன சொல்லிருக்காங்கன்னா குசினின்னு சொல்றாங்க. குசினா என்ன சொல்றாங்கன்னா சமையலறைன்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? குசினினா என்னது? சமையலறை. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, இதை பார்த்து வச்சுக்கோ. குசினினா என்னது? சமையலறை. இப்ப நபர், நபர்னா என்ன அர்த்தம்னா ஆளுன்னு சொல்றாங்க. இப்ப அந்த ஆளை கூப்பிடுங்க, அந்த பையனை கூப்பிடுங்க, அந்த நபரை கூப்பிடுன்னு சொல்றல. சோ நபர்னா வந்து ஆளுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க, அதான் கரெக்டான அர்த்தம். இப்ப அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? புகார். புகார் அப்படின்னா முறையீடு.
போய் முறையீடு பண்ண, போய் புகார் பண்ணுன்னு சொல்றாங்களே. சோ புகார் அப்படின்னா என்னது? முறையீடு. சாவி அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா திறவுகோல். இப்ப அந்த சாவியை கொடுங்க, சாவி கிடையாதுப்பா, திறவுகோல். இனிமே வந்து ஆனா சாவி கொடுங்க என்ன சொல்லணும்? அது தமிழ் சொல்லே கிடையாதுப்பா, திறவுகோல் is the right ஆன்சர்னு சொல்லணும். திறவுகோல் is கரெக்டான தமிழ்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சோ சாவினானது திறவுகோல். பெற்றம் அப்படின்னானது பசு. என்னது? பெற்றம் அப்படின்னா பசுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது தல்லை. தல்லைனா வந்து தாயின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தல்லைனானது தாய். இதுவுமே டிஃப்ரெண்டா இருக்கு, ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது தல்லைனானது தாய். நம்ம தாய் தான் எப்பவுமே நம்மள தள்ளி விட மாட்டாங்க, தள்ளி விட்டு நம்மள காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? தாய் தான் நம்மள என்னைக்குமே வாழ்க்கையில தள்ளியே விட மாட்டாங்க. ஓகே, சோ தல்லைனா தாய் சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். சொன்றி அப்படின்னா சோறு. ஓகேவா? சொன்றினா என்னது? சோறுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து பாருங்க, பட்டாளம் அப்படின்னா படைப்பிரிவு. பட்டாளம் என்னன்னா அது படைப்பிரிவுன்னு அர்த்தம். அல்வா அப்படின்னா பாருங்க, இனிப்பு களியா. அல்வா என்னது? இனிப்பு களி. இதுவே சூப்பரா இருக்கு, இந்த பேரே நம்ம யூஸ் பண்ணலாம். அல்வா விட இது நல்லா இருக்கு, இனிப்பு களி அப்படின்றது. ஓகேவா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா கடுதாசி. கடுதாசினா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா எழுதும் தாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கடுதாசினா என்னது? எழுதும் தாள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வாடிக்கை அப்படின்னு என்னதுன்னா வழக்கம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? வாடிக்கை என்னது? அதே அவனுக்கு வாடிக்கையா போச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? அதே அவனுக்கு வழக்கமா போச்சு, அதே அவனுக்கு வாடிக்கையா போச்சு, அவனுக்கு இதே வேலையா போச்சுன்னு சொல்லுவாங்களா, அதான். சோ அதே வாடிக்கையா போச்சுன்னா இதே அவனுக்கு வழக்கமா போச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இப்ப நான் என்ன பண்ணிக்கோ அப்படின்னா டே 1ல பிறமொழி சொற்கள் முடிச்சாச்சு. இப்ப அடுத்து கலைச்சொற்கள் பார்ப்போம். சோ வாங்க. ஓகேவா? இப்ப அப்படியே கலைச்சொற்கள் பார்த்துலாமா? டக்கு டக்கு டக்குன்னு சொல்ல போறேன், அப்படியே டக்கு டக்கு நோட் பண்ணிட்டே வாங்க. எல்லாமே நமக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும், தெரியாத மட்டும் நம்ம நோட் பண்ணிக்கோம். ஓகே, இப்போ நம்ம டெய்லி 40 பாக்குறோம்னா 40ல ஒரு 10 தான் தெரியாத மாதிரி இருக்கும், 30 ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி இருக்கும், அது ரிவிஷனா இருக்கும். ஓகேவா? இந்த கலைச்சொற்கள் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா 6th புக்ல இருந்து இன்னைக்கு கொடுத்துருக்கேன். ஈஸின்றனால ஃபர்ஸ்ட் நாள்னால நீங்க வந்து 6th புக்ல இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் வந்து நான் கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த நாள்ல சயின்ஸ், ஜியாகிரபின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அந்த துறையை சார்ந்து நம்ம போவோம். இப்போ அப்படியே ஃபர்ஸ்ட் பாருங்க. ஓகேவா? இப்போ யூனிட் 4 கலைச்சொற்கள் ஃபர்ஸ்ட் டே 1ல இருக்கும். பாத்தீங்கன்னா கிளாக் வைஸ்ன்னு சொல்றாங்க. கிளாக் வைஸ் என்னது? வலஞ்சுழின்னு அர்த்தம். ஓகேவா? கிளாக் எப்படி சுத்தும்? இப்படிதானே சுத்தும். அப்ப என்னது? ரைட் ஹேண்ட். ரைட் என்னது? வலது கை, அதாவது வலது புறம். அப்ப வலஞ்சுழின்னு அர்த்தம். ஆன்டி கிளாக் வைஸ்னா இடது பக்கம், அதாவது இந்த பக்கம் இப்படி போகும். கடிகாரம் சுத்துறது இந்த பக்கம் வரும். அப்ப என்ன அர்த்தம்? இடது கை இடஞ்சுழின்னு அர்த்தம். ஓகேவா? இது ரொம்ப ஈஸி தான். லெஃப்ட் ரைட் வச்சு நீங்க அடிச்சிட்டு போறீங்க, ரொம்ப ஈஸி. அடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு இன்டர்நெட் இருக்கு. ஓகேவா? இன்டர்நெட்னா நமக்கு என்ன தெரியும்? இணையம். ரொம்ப ஈஸியா. இன்டர்நெட் என்னது? இணையம்னு தெரியும். வாய்ஸ் சர்ச். வாய்ஸ் என்னது? குரல். சர்ச் என்னது? தேடுறது, குரல் தேடல். முடிஞ்சா? அடுத்து பாருங்க, சர்ச் இன்ஜின். சர்ச் என்னது? தேடுறது. என்னடா தேடிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்களா? அப்ப சர்ச் என்னது? தேடுறது. அப்ப சர்ச் இன்ஜின், இன்ஜின் ஆனது பொறின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப தேடு பொறி. ஓகேவா? அதாவது இன்ஜினியர்னா வந்து பொறியாளர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சர்ச் இன்ஜின் அப்படின்னா தேடு பொறின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்ப ஈஸி தான். அப்புறம் டச் ஸ்கிரீன். டச்னா என்னதுப்பா? டச்னா என்னது? தொடுறது. இதோ டச்னா வந்து தொடுறது, திரைனா வந்து ஸ்கிரீனு. இப்ப அந்த திரையரங்கம் ஸ்கிரீன் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல. சோ திரைனானது ஸ்கிரீன், ரொம்ப ஈஸி. ஓகேவா? அப்ப டச் ஸ்கிரீன் ஆனது தொடு திரை. முடிஞ்சா? ஃபேஸ்புக்னா வந்து முகநூல்னு ஊருக்கே தெரியும், சின்ன குழந்தை கூட தெரியும். ஃபேஸ்புக்னா வந்து முகநூல்னு சொல்லிட்டு தெரியும். அடுத்து ஆப். ஆப் என்னது? செயலி. ஆப் என்னது? செயலி. அந்த ஆப் டவுன்லோட் பண்ணீங்களாப்பா? அந்த செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த ஆப்பை டவுன்லோட் செய்யணும்னா அந்த செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். அப்ப ஆப்னானது செயலி, இதுவுமே தெரிஞ்சதுதான். வாட்ஸ்அப் அப்படின்னா வந்து புலனம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், பார்த்து வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப்ல என்னது? புலனம்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து இமெயிலாம் வந்து மின்னஞ்சல்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். காண்டினென்ட் அப்படின்னா வந்து கண்டம். காண்டினென்ட்னா என்னது? கண்டம். இந்தியா வந்து என்னதுப்பா? காண்டினென்டா சப் காண்டினென்டா? இந்தியா ஒரு சப் காண்டினென்ட், துணை கண்டம். ஓகேவா? இப்ப அடுத்து பாத்தீங்க அப்படின்னா கிளைமேட். கிளைமேட்னா என்னது? தட்ப வெப்பநிலைன்னு அர்த்தம். ஓகேவா? வெதர் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வானிலைன்னு அர்த்தம். இதுல இந்த வானிலை தான் என்ன அர்த்தம்? அதாவது வெதர் தான் என்னன்னா டெய்லி மாறிட்டே இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுது, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு மாறுது, தினந்தோறும் மாறுது என்னது? வெதர். அதனால நம்ம சேனல் என்ன சொல்லுவாங்க, நியூஸ் சேனல்ல வானிலை, இன்றைய வானிலை அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களா? அப்ப வானிலைன்னு அன்னைக்கு அன்னைக்கு மாறுறது, அதாவது வெதர்னு அர்த்தம். கிளைமேட்னா என்னது? தட்பவெப்பநிலை. நாலே நாலு கிளைமேட், சம்மர், வின்டர், மழைக்காலம், குளிர்காலம் சொல்றாங்களே. ஸோ கிளைமேட் அப்படின்னா தட்பவெப்பநிலை, வெதர் அப்படின்னா வானிலை. இது ரெண்டும் பாத்துக்கோங்க. இதான் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். ஸோ அப்படியே மாத்தி மாத்தி கேட்பாங்க மேத்ஸ் ஃபாலோயிங்ல, இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து மைக்ரேஷன் நமக்கு தெரியும் ஈஸி. மைக்ரேஷன் என்னது? வலசை போதல். இந்த பறவைங்களாம் என்ன பண்ணோம்? பறந்து இங்கிருந்து ஒரு இடத்துக்கு போகும்ல, அதுக்கு பேர் என்னது? வலசை போதல்னு சொல்லுவாங்க. அது இங்கிலீஷ்ல மைக்ரேஷன் சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து கிராவிடேஷனல் ஃபீல்டு. கிராவிட்டினா என்னது? புவி ஈர்ப்பு. கிராவிட்டினா என்னது? புவி ஈர்ப்புன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ கிராவிடேஷன்னா புவி ஈர்ப்பு, ஃபீல்டு அப்படின்னா புலம்னு அர்த்தம். ரொம்ப ஈஸி. ஓகேவா? நம்ம கீவேர்டு தான் புடிச்சிக்கிறோம். ஸோ கிராவிடேஷன்னா புவி ஈர்ப்பு, ஃபீல்டு அப்படின்னா வந்து புலம்னு அர்த்தம். அவ்வளவுதான், ரொம்ப ஈஸி. அடுத்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். ஆர்டிஃபிஷியல் நமக்கு என்ன அர்த்தம்? ஆர்டிஃபிஷியல்னா செயற்கைன்னு அர்த்தம். இயற்கையா இல்லாம செயற்கையா பண்ணா அது பேர் ஆர்டிஃபிஷியல். ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னா வந்து நுண்ணறிவு, அவ்வளவுதான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. முடிஞ்சா? அடுத்து சூப்பர் கம்ப்யூட்டர். என்னது? Super computer. கம்ப்யூட்டர்னா நமக்கு கணினின்னு சொல்லிட்டு தெரியும். சூப்பர் என்னது? மீ திறன் கணினின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்பா சூப்பரா படிச்சிருக்கியே, சூப்பரா பிரியாணி சரியே, சூப்பரா இது பண்றியே அப்படின்னு அர்த்தம். சூப்பர்னா மிக சிறந்தன்னு அர்த்தமா? சோ அது மாதிரி மீ திறன் கணினி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சேட்டலைட் அப்படின்னா வந்து செயற்கைக்கோள். இன்னைக்கு வந்து இஸ்ரோ வந்து ஒரு செயற்கைக்கோளை விண்ணில் ஏவியதுன்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோமா? அப்ப என்னது? சேட்டலைட் அப்படின்னா செயற்கைக்கோள். அவ்வளவுதான், ரொம்ப ஈஸி. இன்டெலிஜென்ட்னா நுண்ணறிவு, இப்பதான் பார்த்தா அது திரும்ப வந்திருக்கு. எஜுகேஷன் அப்படின்னா கல்வி, இதுவுமே ரொம்ப ஈஸி. பிரைமரி ஸ்கூல்னா தொடக்கப்பள்ளி, ஸ்கூல்னா பள்ளின்னு தெரியும். ஸோ பிரைமரினா என்னது? தொடக்கப்பள்ளி. அந்த சின்ன பசங்க எல்லாம் போவாங்கல்ல, அதுக்கு பேர் என்னது? பிரைமரி ஸ்கூல்னா தொடக்கப்பள்ளி சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து வாங்க, இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல். ஹையர் என்னது? மேல்நிலை பள்ளி. இந்த 12th வரைக்கும் இருக்குல்ல, அதை சொல்றாங்க. ரொம்ப ஈஸி தான். லைப்ரரினா நம்ம நூலகம் தெரியும், இது ரொம்ப மொக்க. எஸ்கலேட்டர், லிஃப்ட், இதை நம்ம குழப்பி விட்டுறோம். எஸ்கலேட்டர் என்ன அர்த்தம்னா இந்த படிக்கட்டு வந்து மூவ் ஆயிட்டே இருக்கு தெரியும், அப்படியே கீழே இருந்து அப்படியே மேல வந்து ரொட்டேஷனா போயிட்டே இருக்கு. என்னது? எஸ்கலேட்டர்னு சொல்லுவாங்க. அது அப்படியே உங்க ஞாபகம் வந்தாலும் நீங்க சொல்லிடலாம், மின் படிக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, லிஃப்ட் அப்படின்னா மின் தூக்கி. எஸ்கலேட்டர் என்னப்பா? படிக்கட்டு. அது எலக்ட்ரிக்கலான நவுறதுனால மின் படிக்கட்டுன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ல பேர் வச்சிருக்கோம். லிஃப்ட் அப்படின்னா வந்து மின் தூக்கி. நம்ம கீழே இருந்து மேல தூக்கிட்டு போதில் லிஃப்ட், அதனால லிஃப்ட்னா மின் தூக்கி. ரெண்டும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கும், பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இமெயில்னா மின் அஞ்சல், ரொம்ப ஈஸி தான். காம்பாக்ட் டிஸ்க். காம்பாக்ட் டிஸ்க் என்னன்னா குறுந்தகடுன்னு அர்த்தம். என்னது? காம்பாக்ட் டிஸ்க் என்னது? குறுந்தகடு. சிடின்னு சொல்லல, சிடினா குட்டியா இருக்கா, ஸோ தகடு. குறுந்தகடு ரொம்ப சின்னதா இருக்கா, அதனால குறுந்தகடு.
E library, e books, e magazine. ஈன்னு வந்தாலே மின்னுன்றது வந்துடும். ஈன்னு வந்தாலே மின்னஞ்சல், மின்னன்னு சொல்றல அது வந்துடும். ஸோ ஈனா வந்து மின்னு மின்னு மின்னு. லைப்ரரினா நூலகம், புத்தகம் அப்படின்னா நூலு, மேகசினா வந்து இதழ். முடிஞ்சு போச்சா? அடுத்து வாங்க. வெல்கம்னா வந்து நல்வரவு. ஓகேவா? வெல்கம்னா நல்வரவு, இது நமக்கு தெரிஞ்சதுதான். அடுத்தது ஸ்கல்ப்சர் அப்படின்னா நமக்கு சிற்பம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸ்கல்ப்சர்னா என்னது? சிற்பம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸ்கல்னா மண்டை ஓடுன்னு நான் சொல்லுவேன், ஸ்கல்னா மண்டை ஓடு. ஸோ ஸ்கல்ப்சர் அப்படின்னா சிற்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். சிப்ஸ் அப்படின்னா என்னது? சில்லுக்கள். சிப்ஸ்னா சில்லு, இங்க எஸ் போடுறதுனால இங்க வந்து சில்லுக்கள்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ சிப்ஸ் அப்படின்னா என்னது? சில்லு. இப்ப அடுத்து அவ்வளவுதான், இன்னும் அஞ்சு அஞ்சு தான் இருக்கு, டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். இப்ப ரெடிமேட் ட்ரெஸ். ரெடிமேட் ட்ரெஸ் என்னது? ஆயத்த ஆடை. ட்ரெஸ்னா நமக்கு ஆடை தெரியும், ரெடிமேட் என்னது? ஆயத்தமா இருக்காங்க, ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ ரெடிமேட் ட்ரெஸ் என்னது? ஆயத்த ஆடை, ஏற்கனவே தைச்சு வச்சிருப்பாங்க, அதுக்கு தான் சொல்றாங்க. இப்ப மேக்கப் அப்படின்னா நமக்கு என்ன சொல்றாங்க? ஒப்பனை. மேக்கப்னா என்னது? ஒப்பனை. இப்ப சில சில ஏரியாலாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த டாய்லெட் அப்படின்றத, ரெஸ்ட் ரூம் இருக்கிறத சில இடத்துல வந்து தமிழாக்கம் பண்ணி ஒப்பனை அறைன்னு தான் எழுதியிருப்பாங்க. ஓகே, ஒப்பனை செய்யும் இடம் சொல்லி மாத்திருக்காங்க. ஸோ அப்ப மேக்கப் அப்படின்னா ஒப்பனை அர்த்தம். ஸோ டிஃபன், டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி, இது நமக்கு தெரிஞ்சதுதான். ஓகேவா? டிஃபன்னா சிற்றுண்டி, இது ரொம்ப ஈஸி தான். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா கமாடிட்டி. கமாடிட்டி அப்படின்னா பண்டம்னு அர்த்தம். கமாடிட்டி என்னது? பண்டம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க, மறந்துட போறீங்க. அப்புறம் வயோஜ் அப்படின்னா வந்து கடற்பயணம். ஏஜ்ன்னு இருக்கா, வயோஜ் ரொம்ப வயசான எங்க போவாங்க? காசி ராமேஸ்வரம் போவாங்க, கடல் பயணம். பயணம் போவாங்க, நம்ம கடலும் போட்டு வேண்டியதா கடல் பயணம். வயோஜ்னா என்னது? கடற்பயணம். முடிஞ்சா? அடுத்தது ஃபெர்ரிஸ். ஃபெர்ரிஸ்னா என்னன்னா பயண படகுகள். ஃபெர்ரிஸ்னா என்னது? படகு, அதுவும் பயண படகு தான். ஓகே, இது டிஃப்ரெண்டா இருக்கு, பார்த்து வச்சுப்போம். அடுத்து ஆண்டர்பனர். ஆண்டர்பனர்னா தொழில் முனைவோர். முடிஞ்சா? ஆண்டர்பனர் என்னது? தொழில் முனைவோர். ஸோ முடிஞ்சா? இதெல்லாம் ஒரு 10 பத்தே பத்து தானே கஷ்டமா இருந்திருக்கும். மிச்சம் முப்பது நமக்கு தெரிஞ்சது தானே. ஸோ ரிவிஷன் மட்டும் போக வேண்டியதான். ஸோ பிறமொழி சொற்களும் முச்சாச்சு, கலை சொற்களும் முச்சாச்சு. இதுல என்ன கஷ்டம் இருக்கு? மொத்தம் இப்போ 80 சொற்கள் பார்த்துருப்போம், அதுல 40 இல்ல 40, இன்னும் ஒரு 10 சொல், பத்தே பத்து தான் நமக்கு டிஃப்ரெண்டா இருக்கும், புதுசா பாக்குற மாதிரி இருக்கும். மிச்சம் 30 ஈஸி தானே, மிச்சம் 30 ஈஸி தாங்க. அந்த 10 மட்டும் பார்த்துட்டு போனா வேலையை முடிச்சு. இது மொத்தமா சேர்த்து 2000 வார்த்தையும் பார்த்தா தலை வலிக்குமா? அதுக்காக என்ன பண்றோம்னா மினி டார்கெட்டா டெய்லியும் 40 40 பார்த்துட்டு போறோம். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து டே 2ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.